அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க சமீபத்தில் வெளிவந்த தேசிய தலைவர் படம் பார்த்தீங்கன்னா நேற்று போய் தேட்டரில் போய் பார்த்துருந்தேன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆரம்பத்தில் ஐயாவுக்கு எதிராக வாதாடும் வக்கீல் தான் பார்த்தீங்கன்னா பின்னால் அவருடைய தவறை உணர்ந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட வரலாற்றை சொல்லும்படி அந்த கதையை ஆரம்பிக்குது. முதல் பாதி பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மந்தமாக தான் போய்கிட்டு இருக்குது. அந்த படத்தில் இருக்கக்கூடிய சண்டை காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள் போலே இல்லை. அந்த தேவராக நடித்தவர் பார்த்தீங்கன்னா வாய்ஸ்லாம் வேறு ஒரு கொடுத்து போன்று தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியுது அழகா. அதுபோல் காமராஜர் ஐயாவுக்கு வந்து டேக்ஸி கட்டி அந்த ஓட்டு போடும் உரிமையெல்லாம் வாங்கி கொடுத்த காட்சி அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த மதுரையில் வந்து ஆலை நுழைவு போராட்டம் அந்த காட்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்துக்கலாம்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் நல்லா இருக்குது, சூப்பராக. அதே மாதிரி முக்கியமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு பின்பு ஐயாவும் நேதாஜியும் பார்த்திங்கன்னா சந்திக்கும் காட்சி ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் நேதாஜி சாகவில்லை என்று சொல்லி இருக்குது அந்த படம். படம் முழுக்க பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் செய்த துரோகங்களை தான் பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தி உள்ளே இருக்கிறாங்க. உண்மையிலே இந்த தேசிய தலைவர் படம் பார்த்தவங்க எல்லாருக்குமே காங்கிரஸ் மீது கண்டிப்பாக ஒரு கோவம் வரும். அதுபோக இமானுவேல் சேகரன் அவருடைய கொலையிலையும் பார்த்தீங்கன்னா அபாண்டமாக ஐயா மீது கொலை பழி போட்டது வந்து காங்கிரஸ் கட்சி தான் என்றும் அந்த படம் வந்து உணர்த்துது. அதுபோக அந்த படத்தில் வர நேரு கெட்டப்பும் உண்மையில் நல்லா இருந்தது. அதுபோக காந்தி வந்து சில காட்சிகளை வந்துட்டுருக்காரு. அதுபோக சிறையில் வந்து அவருக்கு வந்து கொடுத்த உணவு மட்டும் சரியில்லைன்னு புரிந்து கொள்ள முடியுது. இறுதியில் தனது உடலில் உடலில் உள்ள அந்த ஏழு சக்கரங்களை பயன்படுத்தி சமாதி நிலை அடைவது போன்று படம் வந்து முடிகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர் படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் பார்க்கலாம் தியேட்டரில் ஒருத்தன் ஒரு முறை.